வணக்கம். இன்னைக்கு பேச போகிற டாபிக் வந்து அதாவது சூட்சம உடல் பயன்படுத்தி எப்படி வந்து Mission work வந்து பண்ணுவாங்க. ஆக்சுவலாக நம்ம இதுலேயும் வந்து ரெட்டை சுடரில் வந்து நிறைய Mission work Mission work சொல்லுவாங்க. அது வந்து அந்த காலத்துல இருந்து வந்து சித்தர்கள், யோகிகள் எல்லாருமே வந்து குருமார்கள் எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்கிறதான். அதாவது Mission work அப்படின்னு சொன்னா ஒரு சேவை செய்யறதான். அது வந்து சமுதாயத்துக்கா இருக்கட்டும், எதுக்குனாலும் வந்து ஒரு சேவை செய்யறது, யாருக்குனாலும் சரி, அது வந்து ஒரு சேவை. அதை வந்து அவங்க எப்படி பண்ணுவாங்க, எது மூலமா அவங்க வந்து பண்ணுவாங்க, எல்லாமே வந்து டைரக்டா பண்ணுவாங்களா இல்ல வந்து இன்டைரக்டா பண்ணுவாங்களா, இது ரெட்டை சுடர்லையும் சொல்றாங்களே, ஸோ அதுக்காண்டி தான் கடவுள் வந்து இந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்து நம்மளுக்கு கொடுக்குதானா? ஆமா, உண்மைதான். இந்த ரெட்டை சுடர் பயணம் அப்படிங்கிறது ஒரு சாதாரண பயணம் கிடையாது. நம்மளுடைய ஒரு Mission work நோக்கிய பயணம். பட் இந்த Mission work அப்படிங்கிறது வந்து ஓப்பன் ஆகாது ஸ்டார்டிங்ல. ஏன்னா நம்ம கர்ம பதிவுகள் எல்லாமே வந்து இது பண்ணணும். அதுவே ஒரு Mission work நம்மளுக்கு நடந்துகிட்டு இருக்கும், சரிங்களா? ஸோ அதெல்லாம் வந்து முடிச்சதுக்கு அப்புறமும் இல்லை வந்து தெரியாமையே பல விஷயங்கள் நம்ம செஞ்சுட்டே இருப்போம். முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து நம்மளுக்கு வந்து தெரியும், ஓ இந்த மாதிரி நம்மளாம் வந்து பண்ணியிருக்கோம், ஸோ இதுதான் வந்து Mission ஒர்க்குன்னு சொல்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது பற்றியும் அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெலிபதிக்கும் சேனலிங்க்கும் உள்ள டிஃப்ரென்சியேஷன் என்ன அப்படிங்கிறதையும் வந்து பார்க்கலாம். ஏன் அப்படின்னா இது ரெண்டுமே வந்து ரொம்ப லெவல் வந்து கனெக்ட் ஆகும். இந்த டாபிக் வந்து நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து தெரிய வரும். ஸோ சூட்சம உடல்னா முதல்ல என்ன? இந்த சூட்சம உடலை பயன்படுத்தி தான் சித்தர்கள், யோகிகள் எல்லாமே வந்து ஒரு விதமான சேவை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது யாருக்குமே வந்து அது வந்து தெரியாது. இதுதான் வந்து Mission work அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம சொல்றோம் இங்கிலீஷ்ல. ஸோ அதுக்கு முன்னாடி ஒன்று என்னன்னா, நன்றி சொல்ல வந்து நம்ம கற்றுக்கணும் எப்போதுமே. அது வந்து நம்மளுடைய அதாவது பிடிச்சவங்க அப்படிங்கிறத தாண்டி வந்து எல்லாருக்குமே நன்றி சொல்லணும் அப்படிங்கிறத ஒன்று வளர்த்துக்கணும். பஞ்சபூதங்கள் நம்மளை இதை பொறுத்தவரை வந்து பஞ்சபூதங்களுக்கு வந்து thanks சொல்லணும். உங்களுக்கு டெய்லி அந்த நன்றி உணர்வை வந்து காட்டிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்மளுக்குன்னா ரொம்ப அபரிவிதமாக வந்து உதவி செய்யும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் ரொம்ப நன்றியாக வந்து இருக்கணும். அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அதமே வந்து ஒரு பாட்டில் கூட சொல்லுவாங்க, நச்சுக்களுக்கும் வந்து நன்றி சொல்லுங்க. ஸோ இந்த தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன்ஸ், இந்த கார்மிக் ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் வந்து கிடைச்சாலும் அவங்களுக்கு வந்து ஒரு thanks சொல்லணும். ஏன் அப்படின்னா அவங்க இந்த மாதிரி பண்ணலை அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து நம்ம யார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்க மாட்டோம், நம்மளுடைய திறமையை வந்து நம்ம வளர்த்துருக்க மாட்டோம், நம்மளோட பவர் என்னன்னு நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. ஸோ அவங்க வந்து மறைமுகமாக நம்மளை வந்து தூண்டி விட்டு நம்மளுடைய ஆற்றலை வந்து மேலே எழுப்புறதுக்கு வந்து நிறைய வந்து உதவி செஞ்சிருப்பாங்க.
இந்த கார்மிக்கா இருக்கட்டும், இந்த தேர்ட் பார்ட்டியா இருக்கட்டும். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு நன்றி சொல்லிக்கிறேன் நான். நீங்களும் எல்லாரும் சொல்லுங்க, நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூட்சம உடலை வச்சுதான் வந்து சித்தர்களா இருக்கட்டும், துறவிகளா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சூட்சம உடலை அறிஞ்சிக்கிட்டு தான் அதை வந்து பயிற்சி பண்ணிட்டு அது மூலமா வந்து அவங்க பல சேவைகளும் ஆன்மீக பயணமும் வந்து அவங்க வந்து மேற்கொள்வாங்க. இப்போ வந்து இந்த சூட்சம உடல் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய அதாவது காரண உடலுக்கும் ஸ்தூல உடலுக்கும் வந்து இடைப்பட்ட ஒரு பாலமா இருக்கிறது தான் சூட்சம உடல். இது வந்து நான் சொல்றது உடல் அப்படின்னு சொன்னோன்னா நீங்க அவுட்ல வந்து பார்க்காதீங்க. இது வந்து சூட்சம தன்மையாக நம்மளுக்கு பல லேயர்ஸ் இருக்கும். அதுல வந்து சூட்சம உடல் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இது வந்து இவங்க வந்து இந்த சூட்சம உடலை நீங்க வந்து எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இதை அறிஞ்சிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இது வந்து என்ன என்ன கொடுக்கும் அப்படின்னா, ஹீலிங் பண்றதுக்கு நீங்க இது மூலமா தான் நீங்க வந்து பண்ணுவீங்க. ஏன் அப்படின்னா, தூரத்துல வந்து ஒருத்தங்க இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய ஆற்றலை அனுப்பி அவங்களுக்கு வந்து ஹீல் பண்ணுவாங்க. இதுதான் வந்து ரேக்கி, பிராணிக் ஹீலிங் இதெல்லாம் வந்து பண்றது, சரிங்களா? ஸோ இது ஃபுல்லுமே இந்த சூட்சம உடல் மூலமா தான் வந்து நடக்கும். அடுத்தது என்ன அப்படின்னா, ஆன்மீக வழிகாட்டுதல் பண்ணுவாங்க. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ தியானத்துல வந்து இந்த தெய்வீக ஆற்றலை வந்து அவங்க பெற்றுட்டாங்க அப்படின்னு சொன்னா, அது பிறர் அந்த அடுத்தவங்களுடைய மனசுக்குள்ள வந்து நேரடியாக வந்து இவங்களுடைய வழிகாட்டுதலை வந்து அவங்க வந்து கொடுப்பாங்க. இதை தான் வந்து நம்ம வந்து நம்மளுடைய டிவைன் மாஸ்குலின் வந்து நம்மளுக்கு கான்சியஸா இருந்து உணர்த்துறது இது மூலமா தான் இருக்கும். எங்க இருந்து அதனாலதான் இந்த இரட்டை சுடர்ல வந்து அருகில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிடையாது. எங்க இருந்தாலும் சரி அவங்க அந்த கான்சியஸ் மூலமா நம்மளுக்கு வந்து உணர்த்திடுவாங்க. ஸோ சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பீஸ் பிளெஸ்ஸிங்ஸ் பண்றதுக்கும் இப்போ வந்து ரொம்ப உலகில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை ரொம்ப நடந்துட்டு இருக்குது, அதுக்கு வந்து பிரார்த்தனை வைக்கணும், அப்புறம் ஜெபம் பண்ணணும், அப்புறம் வந்து ஹோமம் பண்ணணும், எல்லாம் அப்படி நிறைய இப்போ பண்ணி உங்களுக்கு தெரியும் உலக நன்மைக்காக அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. இதை வந்து என்ன என்ன இந்த ஆற்றல் வந்து எப்படி அப்படின்னு சொன்னா, இந்த அவங்களுடைய சூட்சம உடல் மூலமா தான் எல்லாத்துக்குமே வந்து பரவும், சரிங்களா? ஸோ அது ஒரு இது. அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ப்ரொடெக்ஷன் சர்வீஸ் வந்து பண்ணுவாங்க. இந்த சூட்சம உடல் மூலமா ஒருவருக்கு வந்து பாதுகாப்பு வட்டத்தை வந்து இவங்க வந்து உருவாக்கி கொடுக்கலாம், சரிங்களா? தூரத்தில் இருந்தாலும் இவங்க வந்து பாதுகாப்பு வளையத்தை வந்து இதை வந்து ஆற்றலை வந்து இவங்க வந்து பண்ணி கொடுப்பாங்க, இவங்க இந்த சூட்சம உடல் எடுத்துட்டாங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் மெடிடேஷன்ஸ், அப்புறம் வந்து யோகா வந்து இது பண்றதுக்கு என்னன்னா, இவங்க தியானத்தில் இருக்கும் போதே இவங்களுடைய சூட்சம சக்தியை வச்சுக்கிட்டு மற்றவங்களோட சக்ராஸை வந்து இவங்க வந்து மென்மையாக வந்து தூண்டி விட்டு அதுக்கும் வந்து இவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ சித்தர்கள் செய்தது போல் சித்தர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த காலத்துல மழை வர செஞ்சிருக்காங்க, நோய் வந்து குணப்படுத்துறதுக்கு வந்து நிறைய வந்து உதவி செஞ்சிருக்காங்க. இப்போ ஃபுல்லுமே நோய் பரவிச்சு அப்படின்னா அதை தீர்த்திருக்கிறாங்க. அவங்களுக்கு இயற்கை பேரழிவுகள் வந்து தாக்கத்தை வந்து இவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இந்த அளவு பவர்ஸ் அவங்களுக்கு கிடைக்கிறது வந்து அவங்க சூட்சம உடலை வந்து அவங்க வந்து உணர்ந்து அது மூலமா அவங்க வந்து செயல்படுத்துவாங்க. அடுத்தது என்னன்னா, இந்த சூட்சம உடல் மூலமா அவங்களுடைய குண்டலினி, பிறருடைய குண்டலினி எழுச்சி எழும்ப வைக்கிறதுக்கும் அவங்களுடைய சக்தியை வந்து பரிமாற்றம் செய்யறதுக்கும் அந்த ஆன்மீக ஒன்றிணைப்பு வந்து பண்றதுக்கும் வந்து இவங்க வந்து உதவி செய்வாங்க, இந்த சூட்சம உடலை தெரிஞ்சுக்கிட்டவங்க. ஸோ எளிமையா வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இந்த சூட்சம உடலை வந்து நம்ம எடுத்துட்டோம், நம்ம பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து என்ன பண்ணும்னா, உலகத்தில் எந்த தூரத்தில் இருந்தாலும் நிறைய வித நன்மைகள் வந்து இது மூலமா நடக்கிறதுக்கு வந்து இவங்க வந்து இதை வச்சு வந்து இந்த யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த சூட்சம உடலை பயன்படுத்தி சரி, இந்த சூட்சம உடலை வந்து இவங்க எப்படி இது பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகத்தில் உள்ள எல்லா விதமான பந்தங்கள், அதுக்கு வந்து பெரிய லெவல் ப்ராசஸ் வந்து பண்ணணும், சரிங்களா? ஸோ அவங்க இப்போ நம்ம ஆறா அப்படின்னு சொல்றோம்ல, ஆறா வேற, சூட்சம உடல் வேற. ஸோ இந்த ஆறா மாதிரி இது வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிற தன்மையனான ஒரு இதுதான் வந்து இந்த சூட்சம உடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சூட்சம உடலை வந்து நம்மளுக்கு வந்து நம்ம தியானத்தின் மூலமோ நம்ம வந்து மந்திரம் மூலமோ நம்ம வந்து இந்த சூட்சம உடலை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். எடுத்துட்டோம் அப்படின்னா இதை பண்றதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா பற்றா இருக்கணும். அதுக்கு நிறைய இருக்குது, சரிங்களா? பற்றா இருக்கணும். நம்ம மைண்டை வந்து எந்த அளவுக்கு வச்சுக்கணும் அது நான் தனியா வேணா சொல்றேன். அது மூலமா நம்மளுக்கு வந்து அதை எடுத்ததுக்கு அப்புறம் என்ன கிடைக்கும் அப்படின்னா, இப்ப ஏதாவது ஒரு ஒர்க் நம்மளுக்கு பண்ணணும் அப்படின்னு சொன்னா பிரபஞ்சம் வந்து நம்மளுக்கு வந்து சிக்னல்ஸ் வந்து கொடுக்கும். இந்த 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 ப்ராசஸ் நீ பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு இடத்துல இருந்து கொண்டே இந்த ப்ராசஸ் வந்து பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க சூட்சம உடலை கரெக்டா வந்து இவங்க வந்து பண்ணியிருக்காங்களா, இது வந்து பொது சேவைக்காண்டி தான் வந்து நம்மளுக்கு வந்து இந்த Mission work மாதிரி கொடுக்குது. ஸோ இதை வந்து நம்மளுக்கு வந்து எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அதை ப்ராசஸ் பண்ணணும். நம்ம அதுக்காண்டி நம்ம வந்து பலவிதமான ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு நம்ம அவங்களுக்கு வேண்டும் போது என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அவங்க சக்ஸஸ் ஆயிட்டு இப்போ நம்ம ஒரு செயல் வந்து நினைக்கிறோம். இப்போ அதான் ஃபார் எக்ஸாம்பிள்ஸ் தான் நிறைய ஹீலிங், அப்புறம் வந்து இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து பிறர்க்காண்டி தள்ளி தூரத்தில் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் அதுவுமே ஆன்மீகம் வந்து வழிகாட்டுதல் பண்ணுறது. அப்புறம் வந்து பீஸ் உலகத்தினுடைய ஒற்றுமை இருக்கிறதுக்காண்டி, அப்புறம் பிளெஸ் பண்ணுறதுக்காண்டி, அப்புறம் அவங்களுக்கு வந்து இங்கேருந்தே நீங்கள் வந்து ப்ரொடெக்ஷன் ஷீல்டு வந்து நீங்கள் வந்து போட்டுடலாம். ஸோ இப்போ தியானம் ஹோமம் பண்ணி உலக நன்மைக்காண்டி வந்து நீங்கள் பண்ணலாம். அப்புறம் அந்த காலத்தில் சித்தர்கள் மழை வர வச்சது, அப்புறம் வந்து உலகத்தில் உள்ள இயற்கை பேரழிவுகளை வந்து அவங்க வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கூடிய அந்த அளவுக்கு பவரானதான் இந்த சூட்சம உடல் அப்படிங்கிறது. ஸோ இது மூலமாக தான் இந்த இரட்டை சுடருக்கு வந்து எப்படி வந்து இது இது இதை கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு வந்து பேசிக்கலாக ஆன்மீகம் அப்படின்னு சொல்லிட்டு போகாமையே இவங்களுக்கு இந்த ஜேர்னியில இருக்கும்போது பவபவமா இவங்க பலவித இதை பண்ணும்போது இவங்க ஆன்மா வெளிப்படைய ஆரம்பிக்கும் போது எல்லா கர்ம இது ஹீல் எல்லாமே இவங்க பண்ணி, அதாவது ஊன்ஸ் எல்லாமே கிளியர் ஆகி இவங்க கர்ம பந்தங்களை எல்லாமே விட்டுட்டு இவங்க ஒரு ஸ்டேஜுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது இந்த ஒர்க்கை வந்து கொடுக்குது. சரிங்களா? ஒர்க்கை வந்து கொடுக்கும் போது டெஸ்ட் பண்ணுது நம்மளுக்கு, அதை வந்து சக்சஸ்ஃபுல்லாக வந்து பண்றாங்களா இவங்க அப்படின்னு சொல்லிட்டு அது நம்ம வந்து பண்ணணும். இதை வந்து தவறா வந்து உபயோகிக்க கூடாது. அடுத்தவங்க நன்மைக்கு மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணணும். சரிங்களா? இது நான் நேற்று சொன்னேன்ல, இதுதான் வந்து பல பேர் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, புரிஞ்சு பண்றாங்களா புரியாம பண்றாங்களான்னு சொல்லிட்டு தெரியல. ஆனா புரியாம பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு தெரியாமனா இருக்காது. ஏதோ ஒரு அவங்க ஆசைக்காண்டி வந்து அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இதை தான் வந்து தவறா வந்து படுத்துறாங்க. சரிங்களா? இதை வந்து நம்மளுக்கு வந்து இறை வந்து நம்மளுக்கு காட்டும். இவங்க அப்போ அவங்க வந்து ஆக்சுவலா அவங்க மெடிடேட் பண்ணி அவங்க ஒரு, அதான் நேற்று சொன்னதான், மெடிடேட் பண்ணி அவங்க ஒரு ஸ்டேஜுக்கு அவங்க வந்திருப்பாங்க. எல்லாமே அவங்களுக்கு வந்து கிடைக்க பெற்றிருக்கும். இந்த சூட்சும உடலையும் அவங்க வந்து ஆக்டிவேட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் தவறாக செய்து விட்டார்கள் என்றால் எல்லா இதுவுமே வந்து என்ன ஆயிரும்னு சொன்னேன், போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இதுதான் அதுதான் இதை எக்ஸ்பிளனேஷன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஸோ அவங்ககிட்ட இருந்து அதை வந்து என்ன பண்ணிரும் அப்படின்னா பிரபஞ்சம் வந்து ஸ்டாப் பண்ணிரும். அவங்க வந்து எப்போ வந்து இதை தவறா பிரயோகப்படுத்த ஆரம்பிக்கிறாங்களோ அப்போ வந்து இதை வந்து அவங்ககிட்ட இருந்து புடுங்கிரும். சரிங்களா? ஸோ அதனாலதான் ரொம்ப லெவல் வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த சித்து பயிற்சியை அதனால சும்மா வந்து இறை யாருக்குமே வந்து ஒரு சித்தை வந்து கொடுக்காது. கொடுத்த இறைவனுக்கு வந்து பறிக்க தெரியாம வந்து கொடுக்க மாட்டான் வரம். சரிங்களா? ஸோ வரம் ஒண்ணு கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அதை வந்து நல்லதனமா வந்து பிரயோகப்படுத்தணும். அடுத்தவங்களுக்காண்டி வந்து, அதாவது உலக நன்மைக்காண்டி பிரயோகப்படுத்தணும். அப்படி இல்லாத பட்சத்தில் அதை வந்து யார் மூலமாவனாலும் உங்ககிட்ட இருந்து பறிக்கிறதுக்கான இதை வந்து கடவுள் வந்து எது மூலமா உங்களுக்கு கொடுக்குற நீ வந்து தப்பா பிரயோகப்படுத்துவேன்னு சொல்லிட்டு இறைவனுக்கு தெரியும். அதை வந்து வாங்குறதுக்கும் அதுக்கான ஆளை வந்து அனுப்பதான் செய்வார், சரிங்களா? ஸோ இதை என்ன ஆகும் அப்படின்னா, இந்த தவறாக பயன்படுத்திட்டாங்க அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து மனநிலை வந்து பாதிப்படைஞ்சிரும். ஒரு பைத்திய நிலையை சொல்லிட்டு அலைவாங்க. அதாவது சித்த பிரம்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது இவங்க வந்து எல்லாத்தையுமே வந்து பெற்றுப்பாங்க. பெற்றுதான் இவங்க செயல்படுத்திட்டு இருந்தவங்க தான் ஒரு தவறான ஒரு இதை வந்து அவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா டபக்குன்னா புடுங்காது, சரிங்களா? ஸ்லோ ஸ்லோ ஸ்லோவா இந்த ப்ராசஸ் வந்து நடக்கும். ஸோ அவங்ககிட்ட வந்து என்னன்னா, பிறருக்கு ஏதாவது தீங்கு விளைவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த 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 பிராண வளையத்துக்குள்ள வந்து அது வந்து என்ன பண்ணுன்னா திருப்பி அகெயின் அவங்களுக்கே வந்து உள்ள வந்துடும், சரிங்களா? உள்ள வந்த பிறகு அவங்களுக்கு வந்து பலவிதமான மாயையை வந்து உண்டு பண்ணிரும், பயம் உண்டு பண்ணும், சந்தேகம் உண்டு பண்ணும், மனக்கிளர்ச்சி உண்டு பண்ணும், கனவுகள் வந்து தாறுமாறா வர ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாமே அவங்களுக்கு வந்து வந்தபோது அவங்க மனநிலை வந்து ரொம்ப லெவல் வந்து பாதிப்பு அடைய வைக்கும். இதுல இருந்து மீண்டு வர்றது அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம், சரிங்களா? அதான் இறைவன் கொடுக்கறதை வந்து ரொம்ப வந்து கேர்ஃபுல்லா வச்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வரம் வாங்குறது பெருசு இல்லை, அந்த வரத்தை வந்து எப்படி தக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியணும் நம்மளுக்கு. அடுத்தது என்னன்னா, உடல் பாதிப்பு வந்து நிறைய வர ஆரம்பிக்கும். இப்போ குண்டலினி வந்து தாறுமாறு, ஏன்னா இதுக்கு வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? பண்ணி வாங்கும் போது குண்டலினி சக்தி வந்து அதுக்கு ஒரு கட்டுப்பாடு இழந்து போகும்போது அவங்களுடைய உடல், நரம்பு, மூளை எல்லாமே என்ன பண்ணிரும், பாதிப்படைஞ்சிரும். ஸோ திடீரென நோய் வருது, அப்புறம் வந்து சக்தி சோர்வாயிரும், எல்லாமே வந்து வரலாம். இது வந்து பிறருக்கு தீங்கு செய்வதால் என்ன நடக்கும்னா, கர்மம் வந்து கடுமையாக வந்து அவங்களுக்கு திருப்பி திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அவங்களுடைய மனிதர், அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய தலைமுறையே வந்து இது வந்து பாதிப்படைய செஞ்சிடும். ஸோ அவங்களுக்கு வந்து சக்தி வந்து அவங்க வந்து இழந்துருவாங்க. தெய்வீக சக்தி, ஆன்மீக அனுபவம் எல்லாமே என்ன பண்ணும்னா அப்படியே மறைஞ்சு போயிடும். எவ்வளவுத்துக்கு கடவுள் முதல்ல காட்டுறா கொடுத்தாரோ அதுக்கப்புறம் அது அப்படியே என்ன பண்ணிரும், மறைஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் இந்த மறுபிறவி சுழற்சிக்குள்ள வந்து அவங்க வந்து என்ன பண்ணிடுவாங்க, திருப்பி வந்து அதுக்குள்ளேயே வந்து இது பண்ணிடுவாங்க. ஸோ இது பிரபஞ்சம் வந்து என்ன செய்யும் அப்படின்னா உடனே வந்து தண்டிக்காது, சரிங்களா? எந்த ஒரு விஷயமும் வந்து பிரபஞ்சம் வந்து அவன் அதான் நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன தப்பு செஞ்சுட்டே இருக்கிறான், அவனுக்கு எந்த தண்டனையுமே இல்லையே, அவனா நல்லா தானே இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பட் அது வந்து எப்போதுமே வந்து தண்டனை வந்து இதெல்லாம் வந்து உடனே வந்து கிடைக்காது. ஸோ அதுக்கு வந்து நிறைய திருந்துறதுக்கான ஏகப்பட்ட வாய்ப்புகள் வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கும் பிரபஞ்சம், சரிங்களா? இறை வந்து ரொம்ப அன்பானது, பிரபஞ்சம் வந்து ரொம்ப அன்புக்கு வந்து கட்டுப்படுறது. ஸோ வாய்ப்புகள் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப வாய்ப்புகள் கொடுக்கும். வாய்ப்புகள் கொடுத்துட்டு தான் தொடர்ந்து அதை வந்து தவறாவே அவங்க வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா பின் விளைவுகள் அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப பயங்கரமா இருக்கும். அது வந்து மன அழுத்தம் முதல்ல உண்டு பண்ணும், அப்புறம் உடல் நோயை உண்டு பண்ணும், உறவுகள் சிதைச்சிரும், அதுக்கப்புறம் வாழ்க்கை தடைகள் இது பண்ணும், கடைசியில் அவங்களை வந்து முடக்கிரும், அவங்களுக்கு வந்து எதுவுமே இல்லாம வந்து ஆக்கிரும். ஸோ அதை வந்து சித்தர்கள் வந்து எப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சித்தி பயிற்சி சக்தியை தரும், ஆனாலும் அதை கொண்டு பிறரை ஆட்கொள்வது சூட்சம கொலை போன்றது, அதற்கான விலை ஆவி தர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ சூட்சம உடலை வந்து தவறாக நீங்க பயன்படுத்தினீங்க அப்படின்னா பிரபஞ்சம் அதை வந்து உங்களுக்கு திருப்பி திருப்பி தரும்போது நீங்க வந்து அது ரொம்ப ரொம்ப பெயினா இருக்கும். அது வந்து ரொம்ப மிகப்பெரிய பாடமா உங்களுக்கு வந்து அமையும். அது சில நேரங்கள் வந்து ரொம்ப கடுமையானதாகவும் இருக்கும். ஸோ என்னைக்குமே அதுதான் ரொம்ப ரொம்ப ஆன்மீகம் வந்து அவ்வளோ வந்து எளிது கிடையாது. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இரட்டை சுடர் பயணத்துலேயும் அதுதான். இந்த பயணத்துக்காண்டி வந்து நீங்கள் வந்து இது வந்து ரொம்ப ஜாலியான ஒரு பயணம், ரொம்ப இது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா தேவையில்லாமல் இந்த போலியாக இந்த பயணத்துக்குள்ளனா வந்து வீணா வந்து உங்களோட லைஃப்பை வந்து ஸ்பாயில் பண்ணாதீங்க. இது வந்து இந்த இதோட நம்மளுக்கு வந்து அடுத்த கட்டம் சொல்லிட்டு ஒன்று இருக்குது, பிறவியினோட ஒரு இது இருக்குது. ஸோ இப்போ எல்லாமே வந்து கரெக்டாக இருந்தாலும் அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து இறை வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஒரு இது கொடுக்காம வந்து விடவே விடாது. அடுத்தவனை வந்து நம்ம கெடுத்தோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அதுக்கான தண்டனையை வந்து அவங்க 100% இறை வந்து அவங்களுக்கு கொடுத்தே ஆகும். ஸோ ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதுதான் வந்து அது வந்து ரொம்ப ஈஸி கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆன்மீகம் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி ரொம்ப ஈஸி கிடையாது. அதே மாதிரி தான் இந்த இரட்டை சுடர் பயணம். ஸோ இந்த மிஷின்ஸ் ஒர்க்கெலாம் நீங்களாம் இதெல்லாம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வரும்போது பல விஷயங்கள் உங்களுக்கு வந்து கடவுள் கொடுக்குது அப்படின்னு சொன்னா, நீ ஏதாவது பிரபஞ்சத்துக்கு திருப்பி கொடுப்ப அப்படிங்கிற நம்பிக்கையில தான் உனக்கு கொடுக்குது. அந்த திருப்பி கொடுக்கறதை வந்து நீங்க பணத்துக்காண்டியோ உங்களோட பதவிக்காண்டியோ உங்களோட ஆசைக்காண்டியோ உங்களோட பேராசைக்காண்டியோ நீங்க செயல்படுத்துனீங்க அப்படின்னு சொன்னா அது வந்து திருப்பி உங்களுக்கே வந்து இது பண்ணும். ஸோ கவனமா இருக்கணும். அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெலிபதிக்கும் இது வேணா நாளைக்கு போடவா, ரொம்ப நேரம் இப்பவுமே ரொம்ப நேரம் ஆயிட்டு. ஓகே, நாளைக்கு வந்து சொல்றேன். அதாவது டெலிபதிக்கும் சேனலிங்க்கும் உள்ள டிஃப்ரென்சியேஷன்ஸ் இருக்கு. ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். Thank you.